ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல மார்கழி விழாவில் நாம தொடர்ந்து இருபத்தி ஒன்பது நாட்களும் திருப்பாவை திருவெம்பாவை அதனுடைய தாத்பரியம் அதோடு சிறப்பு வழிபாட்டு தகவல்கள் அனைத்தையும் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய முதல் நாள் தனுர் மாதம் நம் எல்லோருக்கும் இறை வழிபாட்டுக்கு உரிய மாதம். இந்த மாதம் நமக்கு மிக சிறப்பாக நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையணும் அப்படின்னு எல்லாம் அல்ல இறைவனை நான் உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த அற்புதமான மார்கழி மாதத்துல ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களோடு சேர்த்து நாம் ஒரு சிறப்புக்குரிய தகவலையும் ஒவ்வொரு நாள் பதிவிலேயும் பார்க்க இருக்கின்றோம். முதல் நாளாகிய இன்றைய தினம் காலையிலேயே எழுந்து எல்லா வழிபாடுகளையும் நாம செய்து இறைவனுடைய அற்புதமான கருணைக்கு பாத்திரமாக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்துல நாம் பாவை பாடல்கள் கேட்பது மிக மிக விசேஷமானது. அந்த வகையில முதல்ல திருவெம்பாவை மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்த திருவாசகம். அந்த திருவாசகத்தின் ஒரு பகுதியாக விளங்கக்கூடியதுதான் இந்த திருவெம்பாவை. சிவபெருமானே தமது திருக்கரங்களினால் எழுதிய வாசகம் இந்த திருவாசகம். அதனால் தான் தானும் கெடாது தன்னை படித்தவரையும் கெடுக்காது வளர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இன்றைக்கும் நமக்கு விளங்கி கொண்டிருக்கக்கூடியது இந்த திருவாசகம். இந்த திருவாசகத்தின் எத்தனையோ சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய இந்த முதல் பாடல் மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்த திருவெம்பாவையினுடைய முதல் பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்து ஒலி போய் வீதிவாய்க் கேட்டலும் விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
இந்த அழகான முதல் பாடல்ல இறைவன் ஆதியும் அந்தமுமாக நமக்கு விளங்குகிறார் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இந்த பாட்டுல அவர் எடுத்த உடனேயே கேட்கிறார், இறைவனை வணங்குவதற்காகத்தானே இந்த அங்கங்கள் எல்லாம் நமக்கு கொடுத்தது, ஆனா அதை நம்ம முறையாக பயன்படுத்துறோமா அப்படின்னா கிடையாது. கண் படைத்த பயன் இறைவனை காணுதல், அதை விட்டுட்டு இப்படி கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்கிறியே, உனக்கு கண் இருந்து என்ன பயன்? சரி கண்ணுதான் உனக்கு சரியில்லை அப்படின்னா நான் சொல்றது காதுல கூடவா உனக்கு கேட்கல, காதுல விழலியோ, நான் எதுக்காக உன்னை கூப்பிடுறேன் அப்படிங்கிறது அதை கேட்டாவது எழுந்து வரலாமே, அப்பயும் நீ படுத்து தூங்கிட்டு இருக்கிறியே, தூக்கம்தான் உனக்கு பெருசா? இந்த அங்கங்கள் தந்தது அனைத்தும் இறைவனை நாடி செல்லுவதற்காக.
இந்த உடல் கொண்டு இறைவனை நாடி சென்று அவனை வழிபாடு செய்தால் தானே இந்த பிறவி பெருங்கடலை நம்மளால நீந்த முடியும். அது தெரியாமல் நீ இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாயே பெண்ணே, எழுந்து வா அப்படின்னு ஒரு பெண்ணை தோழி எழுப்புவது போல ஆரம்பிக்கிறார். அந்த இறைவனை கண்ணார பார்க்கணும், விம்மி விம்மி அழுது புரண்டு அவனுடைய பெருமைகளை பாடி இப்படியெல்லாம் அவனை நாம தொழுது வணங்கினால் தானே இந்த பிறவி பெருங்கடலை நம்மால் நீந்த முடியும். ஆகவே எல்லா ஆன்மாக்களும் தங்களுடைய மாய உறக்கத்தை விடுத்து இந்த காலை பொழுதுல எழுந்து வந்து இறைவனை நாடி துதியுங்கள் அப்படின்னு முதல் பாடல்ல நமக்கு அறைகூவல் விடுகின்றார். இதே போலதான் ஆண்டாள் நாச்சியாரும் தன்னுடைய திருப்பாவை பாடல்லையும் நமக்கு சொல்லி இருக்கிறார். இன்றைய முதல் நாள் பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையிர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.
இந்த முதல் நாள் பாடல்ல நாச்சியார் என்ன சொல்றாரு பாருங்க. இறைவன் நமக்கு அருள் தர தயாராக இருக்கிறார். ஆனா மனிதர்களாகிய நாம் தான் என்ன பண்றோம், போய் அவரை நின்று சேவித்து வழிபடுவதற்குண்டான அவகாசம் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டு நல்லா படுத்து சௌகரியமா நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம். இனிமேல் அப்படி செய்யாதீர்கள். மார்கழி மாதம் வந்து விட்டது, மதி நிறைந்த நாள் வந்து விட்டது. மக்களே, என்னுடைய தோழி, அவர் தோழிக்கு சொல்றாரு, நாம எல்லாரும் நமக்கு சொல்லுவதாகத்தான் அதை நம்ம எடுத்துக்கணும். அவர் தன்னுடைய ஒரு தோழியை கூப்பிடுவதாக இந்த பாடல்கள் எல்லாம் அமைந்திருக்கும். ஆனா மக்களாகிய நமக்கு அறிவுறுத்துவதற்கான பாடல்கள் இவை எல்லாமே. அதனால அவர் நமக்கு சொல்றாரு, தூங்காதீங்க, எழுந்து வாங்க, எழுந்து வந்து நாராயணனை வழிபடுங்கள். ஏன்? நாராயணனே நமக்கு பறை தருவான். இந்த முதல் பாடல்ல ரொம்ப அழகான வரி, நாராயணன் நமக்கு பறை தருவான் அவர் சொல்லல, நாராயணனே நமக்கு பறை தருவான். அவரை தவிர அருள் தர நமக்கு வேறு யாரும் தயாராக இல்லை. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் மன்னித்து நமக்கு வேணுங்கிற வரத்தை வாரி வழங்குகிற வள்ளலாக நாராயணர் இருக்கிறார். மதி நிறைந்த நாள் மார்கழி வந்து விட்டது, நீராடணும், அவரை வழிபாடு செய்யணும், அவன் அருள் தர தயாராக இருக்கிறான். பெறாமல் இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாயே பெண்ணே, எழுந்து வா அப்படின்னு நம்மை எழுப்புகின்றார் ஆண்டாள் நாச்சியார். அதனால் தான் இந்த மார்கழி மாதத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு நோன்பிருந்து நாம் நாராயணனை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிய வைத்திருக்கிறார். மார்கழி மாதம் முழுக்க முழுக்க விரதத்திற்கு வழிபாட்டுக்கு உரிய மாதம் அப்படிங்கிறத நம்முடைய பெரியோர்கள் மிக அழகாக வகுத்து வைத்தார்கள். அதன்படியே நம்மை தயார் செய்கின்றார்கள் மாணிக்க வாசகரும் ஆண்டாள் நாச்சியாரும். இன்றைக்கு நாம முதல் பாடல்கள் இரண்டையுமே நாம பார்த்தோம்.
இன்றைய மார்கழி மாத சிறப்பு தகவல் என்ன, எந்த தலைப்பில் அது அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விரதம் மேற்கொள்ளும் போது கடைபிடிக்க வேண்டிய நியதிகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே விரதம் அப்படின்னா எல்லா விரதங்களையும் நீங்க இதுக்குள்ள கொண்டு வந்துக்கோங்க. அதாவது சஷ்டி விரதமா இருக்கட்டும், அல்லது பௌர்ணமி, அமாவாசை, எந்த விரதமாக இருந்தாலும் அது விரதம். அந்த விரதத்தை எப்படி இருக்கணும், விரதம் ஏன் இருக்கணும், முதல்ல அந்த கேள்வியை நம்ம வந்து தெளிவு பண்ணிட்டு போகலாம். இறைவனை அப்படியே நம்ம வழிபாடு பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. எந்த கடவுளும் நம்ம வந்து உடலை வருத்தி கஷ்டப்பட்டு கொண்டு விரதம் இருந்து என்னை வந்து சேரு அப்படின்னு சொன்னாரான்னா கிடையாது. ஆனா நாம் இந்த விரதத்தை நீண்ட நெடிய காலமாக இருந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த விரதம் இருக்கணுமா, இது எதனால் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இந்த பதில் மிகச் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன பதில்? நம்முடைய உடல் என்பது ஒரு எந்திரத்தை போல இயங்கக்கூடியது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். வெளியில ஒரு எந்திரம் எப்படி இயங்குகிறதோ அது போல உள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் நமக்கு இயங்கி கொண்டிருக்கிறது. இது ஒரு தொழிற்சாலை அமைப்பு போலத்தான். நம்முடைய உடலுக்குள்ள அன்றாடம் உணவை திணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதான வேலையே. மூணு தரம், நாலு தரம், அஞ்சு தரம்னு நம்ம சௌகரியத்துக்கு உள்ள திணிக்கிறோம் திணிக்கிறோம் திணிக்கிறோம். அப்படியே நம்ம சௌகரியத்துக்கு உள்ள தள்ளுறோம். அது விரும்புதோ விரும்பலையோ நம்ம தள்ளுறது நம்ம கடமை அப்படின்னு மாறி போச்சு. இப்படி எல்லாம் தள்ளிக்கிட்டே இருக்கிற இந்த எந்திரத்துக்கு என்னைக்கு ஓய்வு கொடுக்குறோம்? என்னைக்காவது ஓய்வு கொடுக்கணும்ல. ஓய்வு கொடுக்கணுமாமா அப்படின்னு சில பேர் ஆச்சரியமா கேட்கலாம். கொடுக்கணும். இதுவும் ஒரு எந்திரத்தை போல தானே இயங்குது. அப்ப இதை நம்ம என்ன பண்ணணும்? ஒரு நாள் இதுக்கு ஓய்வு கொடுக்கணும். அந்த ஓய்வுக்கு தான் விரதம் அப்படின்னு பேர் வச்சாங்க. அதனால விரத நாள்ல இதை சாப்பிடணுமா அதை சாப்பிடணுமாங்கிற கேள்வி இனிமே வராதுன்னு நான் நம்புறேன். விரதம் இருக்கிற போது இதற்கு முழுமையான ஓய்வு கொடுக்க வேண்டும். அதனால் தான் நம்முடைய பெரியோர்கள் விரதம் அப்படிங்கிற ஒன்றை வச்சாங்க. அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அந்த நாள்ல நீங்க இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடலை நாம் திரும்ப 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 பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு கொஞ்சம் ஓய்வு விட்டு அதுக்கு ஒரு சர்வீஸ் பண்ற மாதிரி அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்களேன் அந்த நாளை. அதற்கு விரத நாள் அப்படின்னு நம்முடைய பெரியவங்க வச்சாங்க. இதுல நாம சில விஷயங்களை கண்டிப்பா கடைபிடிக்கணும். அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய தண்ணி குடிக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, அம்மா நான் தண்ணி கூட குடிக்காம விரதம் இருந்தேன் அப்படின்னு. அது ரொம்ப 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 தப்பு. தண்ணீர் குடிக்காமல் விரதம் இருக்கக்கூடாது. தண்ணீர் அருந்த வேண்டும். சுடு தண்ணி குடிக்கக்கூடாது, அதை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல சுட வச்சு ஆற வச்ச தண்ணி குடிக்கலாம். தண்ணி தானே அப்படிங்கிறதுக்காக பால், அதுக்கப்புறமா வந்து சூப்பு, இதெல்லாம் தண்ணி தானே அப்படின்னு நினச்சி நாம குடிக்கக்கூடாது. நான் சொல்றது சுட வச்சு ஆற வச்ச நல்ல சுத்தமான தண்ணீர் எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் விரத காலத்துல. ஆகவே தண்ணீர் குடிக்காமல் விரதம் இருக்கக்கூடாது, அது உடல் நலத்துக்கும் பாதிப்பு. ரெண்டாவது, இந்த விரதம் இருக்கிற அன்னைக்கு தூங்கலாமா அப்படின்னு வேற நிறைய பேர் கேட்குறீங்க. பகல்ல தூங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நியதி. ஆனா இரவு தாராளமாக தூங்கலாம். தூங்காமல் இருக்கக்கூடிய விரதம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தான். ஒன்று சிவராத்திரி, இன்னொன்று வைகுண்ட ஏகாதசி. அது தவிர மற்ற எல்லா நாளும் நீங்கள் விரதம் இருக்கும்போது இரவு தாராளமாக தூங்கலாம், எந்த தவறும் கிடையாது. மூன்றாவதாக விரதம் இருக்கிற போது நமக்கு வேலைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறோம். அப்ப வேலைகள் குறையிற போது ஓய்வுங்கிறது நிறையவே கிடைக்கும். இன்னொன்று, உடலுக்கு ஓய்வு கொடுத்தா மனமும் கொஞ்சம் ஓய்வா இருக்கும். அந்த ஓய்வு நேரத்துல என்ன பண்ணணும்? இறைவனை ரொம்ப நினைக்கணும். அதனால்தான் விரத காலத்துல இறை நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், இறைவனை நினைத்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு வழக்கமாக வைத்தார்கள். ஆக இந்த மூணு விஷயங்களையும் விரத காலத்துல கண்டிப்பா கடைபிடிக்கணும். நிறைய தண்ணி குடிக்கலாம், பகல்ல தூங்காம இரவுல தாராளமாக நீங்கள் உறக்கத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல விரத காலத்துல இறை நாமத்தை தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த அடிப்படையான மூன்று விஷயங்களை நாம எடுத்துக்கொண்டு விரதம் இருந்தாலே போதும், இறை அருள் முழுமையாக நம்மளை தேடி தானாக வரும். அதனால இனிமே நான் தண்ணி குடிக்காம தூங்காம கஷ்டப்பட்டு விரதம் இருந்தேன் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள்ல நாம் திருப்பாவை திருவெம்பாவை பாடலையும் சிந்தித்தோம். அதோடு சேர்த்து இந்த தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. படிச்சு பார்த்து உங்களுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறத நாங்களும் தெரிந்து கொள்கின்றோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா எல்லோரும் இந்த மார்கழி மாதத்துல பாவை பாடல்களை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை நாங்க பிரத்யோகமா உங்களுக்கு கொடுக்கிறோம். அனைவரும் பயன்பெற்றுக் கொள்ளலாம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பாவை திருவெம்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.